நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என் தெய்வமே, என் தெய்வமே, நீ இன்றி நான் இல்லையே, உன் நினைவின்றி வாழ்வில்லை. இதயத்தாகம் நீ, இருளில் தீபம் நீ, உதய காலம் நீ, உறவின் பாலம் நீ. தள்ளாடினான் தடுமாறினேன், கண்மூடினான் வழி மாறினேன். தீயாகும் துன்பங்களில் நீ தாயாகி தாலாட்டினாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என் தெய்வமே, என் தெய்வமே, நீ இன்றி நான் இல்லையே, உன் நினைவின்றி வாழ்வில்லை. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளுடைய நினைவில் அவர் இருக்கிறார் அப்படின்னா நமக்கு எதுக்கு குட்டீஸ் கவலை வந்துட போகுது? அது என்ன அந்த வரிக்குரிய அர்த்தம்னு உங்களுக்கு புரியுதா? இந்த பாடலே ரொம்ப அருமையான பாடல். ஏன்னா அந்த உலகத்துல நம்ம எல்லாருக்கும் ஏதோ ஒரு சோர்வு வருது அப்படின்னா அது அதில் ஒரு மெயின் ரீசன் இந்த மாதிரி இருக்கும். என்ன யாரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை என் சூழ்நிலை யாரும் புரிய மாட்டே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, இல்லை அப் அந்த மாதிரி ஒரு குறைபாடு நம்மளுக்குள்ள நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அந்த ஒரு குறைபாடு இருக்க தானே செய்யும் குட்டீஸ், அப்படி தானே? ஆனால் உண்மையிலேயே இந்த பாடல் வழியாக நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, நம்ம லைஃப் எப்போ ஃபுல்ஃபில் ஆகுது, நமக்குள்ள எப்போ ஒரு நிறைவு கிடைக்குது அப்படின்னா, நம்ம பேசுறது, நம்ம நடந்துக்கிறது இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய நினைவுல கூட அவர் தான் இருக்கிறாரு. நம்ம செய்கிற ஒரு ஒரு செயல்களுக்கு தொடக்கமே நம்மளுடைய யோசனைகள் தானே, அப்படிதானே குட்டீஸ்? அந்த யோசனைகள்ல கூட நம்ம ஏசப்பாவை முன்னிலைப்படுத்தி நம்ம நம்ம ஒரு ஒரு செயலையும் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பை ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்குன்னு அர்த்தமா குட்டீஸ்? நீங்களும் நானுமே யோசிச்சு பார்ப்போமே, நம்மளுடைய லைஃப் ஃபுல்ஃபில்லாக இருக்குதா firstu? இல்லைன்னு நமக்கு தோணுச்சுன்னா அப்போ நம்மளுடைய செயல்பாடுகளுக்கு தொடக்கமாக இருக்கிற நம்மளுடைய யோசனைகள் அவருக்கு உகந்ததா இருக்கா, அவருக்கு பிடிச்சமானதா இருக்காங்கிறத நம்ம யோசிச்சு பார்ப்போமே. அப்படி யோசிச்சு பார்த்தோம்னா கண்டிப்பா நமக்கு நமக்கே தெரியும் நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம், அதை இன்னும் என்ன சரிப்படுத்திக்கிடணும். அப்படிதானே குட்டீஸ்? நம்ம எப்பயுமே நம்ம போருக்க ஒரு நம்ம வந்து ஒரு இன்டர்வியூக்கே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன் குட்டீஸ். நம்ம இன்டர்வியூ போகிறோன்னா என்ன பண்ணணும்? நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும். நல்லா நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்த பற்றியும் அந்த அந்த ஃபீல்டில் நம்ம தெரிஞ்சுட்டு போகணும். அப்படி தானே குட்டீஸ்? அப்படி தெரிஞ்சுட்டு போனாலும் கூட நமக்கு அந் அந்த அந்த ஸ்கூல்லையோ இல்லை அந்த கம்பெனிலேயோ நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ இல்லை நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரோ இருந்தால் நம்ம எவ்வளவு தைரியமாக போவோம். ஓகே, எப்படினாலும் சரி நமக்கு அங்கே வேலை கிடைச்சிரும், நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு அங்கே ஆள் இருக்காங்கன்னு. அப்படி தானே குட்டீஸ்? ஆனால் உண்மையிலேயே நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு மனுஷங்களை தேடி போகிறத விட நம்ம லைஃப்ங்கிற இந்த இந்த இதை நம்ம ரன் பண்ணுறதுக்கு அவருடைய ரெக்கமெண்டேஷன் ஃபுல்லாக நமக்கு கொடுத்துருக்கிறாரு குட்டீஸ். ஒரு மனுஷங்களாலேயே நமக்கு வந்து அஷூரன்ஸ் கொடுக்க முடியுது, அதனால நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா, நம்ம நம்மளை அந்த உலகத்துல படைச்சு நமக்காகவே நம்ம கூடவே இருந்து நம்மளை செயல்படுத்திட்டு இருக்கிற ஏசப்பா நம்மளோட எல்லா சூழ்நிலைகள்லையும் நமக்காக ரெக்கமெண்ட் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணி நம்மளை உயர்ந்த அடைக்கலத்துல கொண்டு போறதுக்கு தயாராக இருக்கிறாரு அப்படின்னா நம்ம ஏன் குட்டீஸ் அவரை புரிஞ்சுக்காம இந்த உலகப்புறமாவே நம்ம ஓடிட்டு இருக்கிறோம்? ஸோ இந்த நாள்லையும் பாருங்களேன், ஏசாயா ஐம்பது ஏழின் படியாம், கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஏசாயா ஐம்பது ஏழின் படியாம், கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். நான் எந்த சூழ்நிலையிலையும் வெட்கப்பட்டு போக போறது கிடையாது, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எனக்கு துணையா நிற்கிறது யாரு? என்னுடைய கர்த்தராகிய ஆண்டவர். அவர் எனக்கு துணையா நிற்கும் போது அவர் வெறும் துணை துணைன்னு நான் சொல்லிட முடியாது, என் லைஃப்கான பேஸ்மெண்ட்டே அவர் தான். நம்ம லைஃப்க்குரிய ஒரு ஆதாரமே அவர் தானே. நம்ம எப்போ அந்த உண்மையை அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிக்கிறோமோ கண்டிப்பா நம்ம லைஃப் எப்பவுமே உயர்ந்து தான் நிற்கும். அந்த தூண்கிற வார்த்தை உங்களுக்கு நல்லா புரியும் குட்டீஸ். நம்மளுடைய வீடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தூண் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த தூண் தான் பேஸ்மெண்ட்டையும் அந்த ரூஃபை என்ன பண்ணும், கனெக்ட் பண்ணி தூக்கி நிப்பாட்டுறது. ஸோ நம்ம லைஃப்ல நம்ம எவ்வளவு அடிமட்டத்துல கடந்தாலும் கூட நம்மளை தூக்கி நிப்பாட்டுற தூணா ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாருங்கிறத நம்ம எப்போ புரிஞ்சுக்கிறோமோ, அப்படி ஒரு உயர் நம்ம அப்படி ஒரு இடத்துல மொத அவருடைய உடனிருப்பை நம்ம நினைக்க ஆரம்பிக்கிறோமோ, நம்மளுடைய யோசனைகள் அவருக்கு உகந்ததாக ஆக ஆரம்பிக்குதோ, கண்டிப்பாக நம்மளை உயர்ந்த ஆசீர்வாதமான அடைக்கலத்தில் வைக்கிறதுக்கு அவர் தயாராக இருக்கிறாரு. ஸோ நம்ம சைடு இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சரிப்படுத்திக்க ட்ரை பண்ணுவோம். நம்ம லைஃபுக்கு ஆதாரமாக அவர் நம்ம கூடவே இருந்து நம்மளை உயர்த்துவார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா தகப்பனே. எங்கள் லைஃபுக்கு நீங்கள் ஆதாரமாக இருக்கிறீங்க. நீங்கள் எங்களோட லைஃப்பை பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக போட்டு வச்சுருக்கீங்க டாடி. உம்முடைய உடனிருப்புனால இன்னும் கூட நாங்கள் கடந்து வருகிற பாதை எதுவாக இருந்தாலும் கூட நாங்கள் எந்த ஒரு சூழ்நிலை வெட்கப்பட்டு போவதில்லை. ஏன்னா நீங்கள் எங்களுக்கு துணை மட்டும் கிடையாது, எங்களுக்கு தூணாக இருக்கிறீங்க. எங்களை உயர்த்தி வைக்கிற தூணாக இருக்கிறீங்க டாடி. உம்முடைய கரங்களில் எங்கள் லைஃப் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன்.